எல்லாருக்கும் வணக்கம். A N E Pictures YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம கேட்க போற கதை எழுத்தாளர் ஹர்ஷகுமார் அவர்கள் எழுதிய பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி பெண்ணே. கதையின் குரலாக நான் ஆர்ஜே ரெமினா. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். பத்திக்கிச்சி ஒன்று. செவ்வானில் நீ எழும் அழகிய அழகு, செங்கதிரை கொண்டு வானையை சீண்டி பார்க்க வந்தவனை விண்மேகங்களை அழகிய பொன்மேகங்களாக மாற்றி காணிக்கையும் கிடையாது, சிறப்பு தரிசனமும் கிடையாது. இருப்பவன் இல்லாதவன் என்று எவ்வித பாகுபாடும் இல்லாமல் காட்சி தரும் ஒரே கடவுளான வெய்யோன் தனது ஒளிக்கற்றைகளை விரித்து பிரகாசமாய் ஒளிர அந்த ஒரு அடுக்குமாடி வீட்டில் ஏத்தி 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 என் நெஞ்சில் தீய ஏத்தி, மாத்தி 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 என் ஸ்டைல கொஞ்சம் மாத்தி, சோதுவாது தெரியாது சொக்க தங்க ராசா என்ற பாடல் தொலைக்காட்சியில் ஓடிக்கொண்டிருக்க கிச்சனில் சட்னிக்கு கடுகு கருவேப்பிள்ளை தாளிக்கும் சத்தத்தோடு சேர்த்து யசோதாவும் தனது மகளை தாளித்துக் கொண்டிருந்தாள். அடியே ஏந்திரடி, மணிய பாரு, எட்டு மணி. ஒரு பொம்பளை புள்ள எட்டு மணி வரைக்கும் தூங்குனா போற இடத்துல எப்படிடி நல்ல பேர் வாங்கி தருவ? எல்லாம் வப்ப தரச்செல்லாம், குளிச்சுட்டு வரட்டும் அவருக்கு இருக்கு என்று அடுப்படையில் இருந்து சத்தம் போட்டுக்கொண்டே வெளியே வந்தாள். ச்ச, இதுல இந்த டிவி வேற. டேய், ஸ்கூல் போற நேரத்துல என்னடா டிவி, ஆஃப் பண்ணுடா, படிக்க துப்பில்ல, எப்ப பார்த்தாலும் டிவி டிவின்னு என்று தனது பத்தாவது படிக்கும் இரண்டாவது மகனான சக்தியை கடிந்து கொண்டே டிவி சுவிட்சை ஆஃப் செய்துவிட, என்னம்மா என்ன மட்டும் எப்ப பார்த்தாலும் திட்டுற, அவளை மட்டும் தூங்க விட்டுட்டு வேடிக்கை பார்க்கற என்று யூனிஃபார்ம் போட்டு தலைவாரிக்கொண்டே தனது அக்காவை குறை சொல்லி மாட்டிவிட, டேய் அவளு நீயும் ஒன்னா, நீ பத்தாவது படிக்கிற, இனிமே விளையாட்டு டிவி மொபைல் கேம்னு எதுவும் கிடையாது, ரிசல்ட் மட்டும் ஒழுங்கா வரல அப்ப இருக்கு என கை நீட்டி எச்சரிக்கை விடுத்த வண்ணம் வேகமாக நடந்து ஒரு அறையின் கதவை திறந்து உள்ளே செல்ல அங்கே பெட்ஷீட்டை இழுத்து போர்த்தி உறங்கிக் கொண்டிருந்த தனது மகளை தட்டி எழுப்பினாள் யசோதா. ஏய் எந்திரடி என்று போர்வையை இழுத்து அவளின் கையில் அடித்தாள். எவ்வளவு நேரம்தான் தூங்குவ, காலேஜ் போற ஐடியா இல்லையா? போட்டது போட்டபடி இருக்க, பொம்பளை புள்ள மாதிரியா ரூம் வச்சிருக்க என்று கடிந்து கொள்ள அவளோ அசராது உறங்கியபடி இருந்தாள். ஏ ஆடலரசி, இப்ப எழப்பொறியா இல்ல உன் மூஞ்சில தண்ணி ஊத்தவா? சொல்லிக்கிட்டே இருக்கா, என்னடி தூக்கம் என்று தன் மகளின் கையில் கில்ல, ஆ அம்மா என்று அலறலோடு எழுந்து அமர்ந்தவள், லூசாமா நீ, எதுக்கு இப்படி கேள்ற என்று தலையை சொரிந்த வண்ணம் கேட்க, ஏண்டி சொல்ல மாட்ட, மணி எட்டாகுது, காலேஜ் போணும்ல, போய் பிரஷ் பண்ணிட்டு குளி என்று எழுப்பிவிட, என்னம்மா இவ்ளோ சீக்கிரம் எழுப்புற என்று கண்ணை மூடி அமர்ந்தே உறங்க அவளது தலையில் நங்கென்று கொட்டினாள் யசோதா. ஆ, வலிக்குதுமா என்று சினுங்கியவள் எழுந்து பாத்ரூம் சென்று விட்டாள். என்னடா ஸ்கூல் கிளம்பிட்டியா என்று துண்டால் தலையை துவட்டியபடி தனது மகனை கேட்டார் ராஜேந்திரன். அவனை விடுங்க, உங்க பொண்ணு இப்பதான் எழுந்து பல்ல விளக்குறா. ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க. நாளைக்கு போற இடத்துல இப்படியே எட்டு ஒன்பது மணின்னு தூங்கிட்டு இருந்தா என்ன ஆகும்? நம்மள தான் கரிச்சு கொட்டுவாங்க. நீங்களாச்சும் சொல்லி கண்டிக்க கூடாதா என்று சிடுசிடுத்தாள் யசோதா. ராஜேந்திரனோ, யசோதா விடுமா, நம்ம பொண்ணு நம்ம வீட்டுல தானே சுதந்திரமா இருக்க முடியும், இருந்துட்டு போகட்டும். அவ இப்பவும் குழந்தைதான். ஆமா, எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லி என் வாயை அடைச்சிருங்க. டே சிவா, இந்தடா சாப்பிடு என்று மூன்று இட்லியும் தேங்காய் சட்னியும் வைத்து கொடுக்க, என்னம்மா எப்ப பார்த்தாலும் இட்லி சட்னின்னு, வேற ஏதாச்சும் செஞ்சு தரலாம்ல என்று சக்தி அழுத்து கொண்டான். ஆமாண்டா, காலையில டிஃபன் செய்யணும், மதியத்துக்கு சேர்த்து சமைச்சு உங்க மூணு பேருக்கு லஞ்சு கட்டி கொடுக்கணும். எனக்கு எது ஈஸியோ அதான் செய்ய முடியும் என்றவள், மதிய ரசமும் பீட்ரூட் பொரியலும் வச்சிருக்கேன், மிச்சம் வைக்காம சாப்பிட்ரு என்ன? சரி சரி என்று விருப்பம் இல்லாமல் இட்லியை கொறித்தவன் எழுந்து கை கழுவி விட்டு, பைமா பைப்பா, நான் போயிட்டு வரேன் என்று பேக்கை மாட்டிக்கொண்டு கிளம்பி விட்டான். டேய் பாத்து போடா, ஈவினிங் சீக்கிரம் வந்துரு, வெளியில சுத்துறத பார்த்தேன் அவ்வளோதான் என்று ராஜேந்திரன் கண்டிக்க, சரிப்பா பை என்று சைக்கிளை எடுத்துக்கொண்டு ஸ்கூலுக்கு கிளம்பி சென்றான். ராஜேந்திரனும் கிளம்பிக் கொண்டே, யசோதா இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகுமா, முதலாளி வெளியில போயிருக்காரு, மில்லுல நிறைய வேலை இருக்கு, கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும், எப்படியும் எட்டு மணி ஆகும் என்றவர் யசோதா எடுத்து வந்த இட்லியை உண்ண ஆரம்பித்தார். ராஜேந்திரன் ஒரு எண்ணெய் மற்றும் அரிசி மில்லில் வேலை பார்த்து வருகிறார். யசோதாவை காதலித்து மனம் முடித்தவர். ஒரு மில்லில் வேலை பார்ப்பவர்தான். ஆனாலும் அவரது அப்பா வழி சொத்துக்களான ஒரு வீடு, இரண்டு ஏக்கர் நிலம் என ஓரளவு வசதியான குடும்பம்தான். தன் பெண் பிள்ளைக்கு தேவையான கல்யாண செலவிற்கான பணம் மற்றும் நகைகளை முன்கூட்டியே சேர்த்து வைத்துள்ளார். தான் சிறு வயதிலேயே அம்மாவை இழந்து அப்பா மற்றும் சித்தப்பாவின் உண்மையான அன்பான அரவணைப்பில் வளர்ந்தவர். என்ன இருந்தாலும் அம்மா இல்லாத ஏக்கம் இருக்கத்தான் செய்தது. மகள்களை பெற்ற அப்பாவிற்கு மட்டுமே தெரியும் அவள் மகள் அல்ல, தன் தாயின் மறுபிறவி என்று. அந்த காரணத்தினாலோ என்னவோ தன் மகள் ஆடலரசியை தன்னை பெற்ற அம்மாவாக நினைத்து செல்லம் கொடுத்து வளர்த்தார். ஆடலரசி எது கேட்டாலும் உடனே கிடைத்துவிடும். ஆனால் பெரிதாக எதுவும் கேட்டுக்கொள்ள மாட்டாள். ஆடலரசி பார்க்க மாநிறம் என்றாலும் முகம் கலையாக இருக்கும். அவளை பார்த்து ப்ரப்போஸ் பண்ணாதவர்கள்தான் குறைவு. தந்தையின் செல்லம் ஜாஸ்தி என்பதால் அவள் வீட்டில் வளர்க்கும் வம்பிற்கும் ஊர் வம்பிற்கும் குறைச்சல் இல்லை. மாதத்திற்கு ஒரு முறை ஏனும் ஏதாவது ஒரு சண்டையை தெருவில் இழுத்து வந்து விடுவாள். அவர்களை சமாளிக்க யசோதாவிற்கு தான் பெரும் பாடாக இருக்கும். யசோதா ஆடலரசியை அடி வெளுத்து விடுவார். அப்பா வந்ததும் உதட்டை பிதுக்கியபடி அழுது நடித்து சிம்பத்தி கிரியேட் செய்து விடுவாள் ஆடல்.
ஒரு அழகான குருவிக்கூட்டை போல் தனது குடும்பத்தை பாதுகாத்து வந்தார் ராஜேந்திரன். அம்மா சாப்பாடு ரெடியா? காலேஜுக்கு டைம் ஆகிருச்சு என்றபடி பேக்கை தூக்கி கொண்டு ரூமில் இருந்து வெளியே வந்தாள். ஓ, எப்பதான் காலேஜுக்கு டைம் ஆகுதுன்னு தெரியுதா மேடத்துக்கு என யசோதா கடிந்தபடியே டிஃபன் பாக்ஸையும் இட்லி தட்டையும் கொடுக்க, எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் பாக்ஸை பேக்கில் வாங்கி வைத்தவள் தட்டை எடுத்துக்கொண்டு தனது அப்பாவின் பக்கத்தில் அமர்ந்து உண்ண ஆரம்பித்தாள். ஆடல் கிளம்பிட்டியாடா என்று ராஜேந்திரன் கேட்க, ஆமாப்பா என்றாள். இங்க பாருங்க, உங்க பொண்ண நாளையிலேருந்து சீக்கிரம் எழ சொல்லுங்க. வீட்ல ஒரு வேலையும் பாக்குறதில்ல, திங்க தூங்க இது மட்டும்தான் வேலைய வச்சுட்டு அலையிறா. இவளை எழுப்பி எழுப்பியே தொண்டை தண்ணி வேற வத்துது. ஏம்மா இப்படி கத்திட்டே இருக்க? நான் எங்க சும்மா இருக்கேன்? காலேஜ் போகணும், வீட்டுக்கு வந்தா படிக்கணும் என்றவள் ஐந்து இட்லியை தின்று ஏப்பம் விட்டாள். எத படிக்கிறன்னு மட்டும் சொல்லாதடி, கொன்றுவான் உன்னை. நீ படிச்ச லட்சணம் தெரியாதா என்ன? பிளஸ் டூல நீ எடுத்த மார்க்கை தான் நாங்க பார்த்தோமே, இருநூத்தி முப்பது மார்க்கு, எல்லாத்துலயும் ஜஸ்ட் பாஸ் என்று கிண்டல் அடித்து சிரிக்க, எம்மா நான் எடுத்தத சயின்ஸ் குரூப், மார்க் எடுக்க எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஆமா, உனக்கு கணக்கு சுட்டு போட்டாலும் வராது, அதுக்கு பயந்து ஓடி போய் சயின்ஸ் கிளாஸ் எடுத்த, அதுலயும் தண்டம் என தலையில் அடித்து கொண்டாள். நைனா, எப்படி இவ்ளோ காலம் இது கூட வாழ்ந்தீங்க? ரொம்ப கஷ்டம் என்றதும் ராஜேந்திரன் சிரித்து விட்டார். நீங்க நல்லா சிரிங்க, பொம்பளை பிள்ளைய எப்படி வளர்க்கணுமோ அப்படிதான் வளர்க்கணும். இனிமே செல்லம் கொடுக்கற வேலையெல்லாம் வேணாம் என்று யசோதா கடிந்து கொள்ள, ஏய் விடுடி, காலையில இருந்து பிள்ளைய திட்டிட்டே இருக்க பாரு, புள்ள ஒழுங்கா கூட சாப்பிடாம எழுந்து போறத. என்ன ஒழுங்கா சாப்பிடலையா? உங்க முன்னாடிதான் அஞ்சு இட்லியை முழுங்கி ஏப்பம் விட்டா அப்புறம் என்ன? ஏய் போடி, புள்ளைய கண்ணு வைக்காத. ஆமா கண்ணு வைக்கிறாங்க என்று கிச்சனுக்குள் சென்று ஐக்கியமானாள். நல்லா சொல்லுங்க நைனா, எப்ப பார்த்தாலும் அம்மாக்கு என்ன திட்டுறதே வேலை. அப்புறம் டாடி என்று அசடு வழிந்து இழுக்க, இருமா உங்க அம்மா காதுல வாங்கிடப்போறா, வெளியில வா என்று கிச்சனை பார்த்து கொண்டே வெளியில் சென்று ஆடல் அரசியிடம் இருநூறு ரூபாய் நோட்டு மூன்றை திணித்தார். அம்மாக்கு தெரிய வேணாம், தெரிஞ்சா பாக்கெட் மணி எதுக்குன்னு கேட்டா அதுக்கும் நம்மள திட்டுவா. ஆனா டேய் தங்கம், இதை நீ ஒரு வாரத்துக்கு வச்சுக்கணும். அப்புறம் அம்மா கேட்டா என்னால கணக்கு காட்ட முடியாது, என்ன புரிஞ்சுதா? ஓகேப்பா, thanks, நான் கிளம்புறேன் என ஸ்கூட்டியை எடுத்தவள், அம்மா நான் போயிட்டு வரேன் பாய் என சிட்டாக பறந்தாள். யசோதா நானும் கிளம்புறேன், பார்த்து போயிட்டு வாங்க. குரல் மட்டும் வந்தது. தன்னுடைய ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு அவரும் வேலைக்கு கிளம்பி விட்டார். தொடரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே போய் ஏஎன்இ Pictures யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்பதான் உடனுக்குடன் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த அத்தியாயம் விரைவில்.